Welcome to Lotus Real Estate. நீங்கள் வந்துட்டு ஒரு அப்ரூவலான லேண்டு பார்க்குறீங்க, ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்கணும், லோன் வச்சு நீங்கள் வாங்க போகிறீங்க, ஃப்யூச்சரில் வந்து வீடுகள் போடும்போதும் எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, எல்லாம் ப்ராப்பராக அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க, லோன் எடுத்து வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து இந்த இந்த பிளாட்டை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து விஐபி கார்டன், மறவன்குடியிருப்பு. இதில் ரெண்டு பிளாட் வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து அஞ்சு சென்ட்டு, ஒன்று வந்து மூணு சென்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து சூப்பரான பிளாட்டு. ஸோ ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து பதினாறு லட்சம் கேட்குறாங்க. இது இந்த லொக்கேஷன் பொறுத்தளவில் இது வந்து மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு உள்ளாடி ஒரு ஒரு நானூறு அடியிலே உங்களுக்கு இந்த பிளாட்டுகள் வந்துடும். சூப்பரான பிளாட்டு. டிடிசிபிங்கிறதால வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒன்றுமே நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறீங்களா, லோன் அப்ளை பண்ணி லேண்டை வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி Soorankudy யிலையும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிளாட் இருக்குது, D T C P approved, same V I P garden. So இதுவும் வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ரேட்டும் வந்துட்டு உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸ் தான், அதிகம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்டுங்கும்போது நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். எப்போவுமே வாங்குறதுலேருந்து உங்களுக்கு ரேட்டு கூட்டிகிட்டு தான் இருக்கும். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன், ரெண்டு பிளாட், மொத்தம் மூணு பிளாட் இருக்குது நல்ல ரேட்டில். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நல்ல ரேட்டுக்கு எங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்லேருந்து உங்களுக்கு நல்ல டீலுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.